இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புடலங்காய் சட்னி. புடலங்காய் சட்னி எப்படி பண்ணலான்னு அதுக்கு இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Eduquest. Eduquest offers skill based in digital marketing, stock marketing, coding and more.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
புடலங்காய் சட்னி தேவையான பொருட்கள்: புடலங்காய், ஆனியன், சின்ன வெங்காயம் எடுத்து அடுத்து தக்காளி, அதுக்கப்புறம் மிளகா வத்தல், காஞ்ச மிளகா, வெள்ளை பூடு, அப்புறம் வந்து உப்பு, தேவைக்கு தக்கன உப்பு. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த புடலங்காய் இந்த மாதிரி தொலி சீவி எடுத்துக்கிடணும். நம்ம நல்லா தொலி சீவி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோமா, அதில் உள்ளே இருக்கிறத வந்து நிறைய பேர் தூரப்படுவாங்க. ஆனால் அதையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் ஒரு சத்து இருக்குது, சட்னிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிடணும் இந்த மாதிரி. அது கூட சின்ன வெங்காயம் ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம ஒரு தாளிக்க சட்டியை எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் தேவைக்கு தக்கன நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கடுத்து காரத்துக்கு தக்கன 2 மிளகா வத்தல், நான் 2 மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வெள்ளைப்பூடு ஒரு பூடு, முழு பூடு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் உள்ளி நம்ம வந்து உரிச்சு வச்சுருந்த ஒரு கொத்து உள்ளி, அது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க புடலங்காய், இந்த புடலங்காவையும் அது கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா தக்காளி, தேவைக்கு தக்கன தக்காளி பொடிசு பொடிசாக கட் பண்ணி தக்காளியும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டு தேவைக்கு தக்கன உப்பும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது வதங்கி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கோங்க. அந்த தேவைக்கு தக்கன தண்ணீரும் அடி பிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தண்ணி ஊற்றுறோம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ மூடி வச்சுருங்க. மூடி வச்சு நல்லா வேகட்டும். நல்லா மூடி வச்சுட்டு இப்போ வெந்ததுக்கப்புறம் எடுத்து இப்படி கிண்டி விடுங்க.
நல்லா கிண்டி விட்டுட்டு தொட்டு பார்க்கையில நல்லா வதங்கினதுக்கடுத்து ரெண்டு தட்டத்தில் அப்படி மாற்றி ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அது ஆறங்குள்ளையும் அடுப்பை பற்ற வச்சு தாளிக்க சட்டி வச்சு நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான இதெல்லாம் எடுத்து வச்சு தாளித்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, உடச்ச உளுந்தம்பருப்பு, அது கூட அது பொரியையும் கடுகு, இது நல்லா பொரியையில் கொஞ்சம் உள்ளி போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அது நல்லா ப்ரௌனாக வரையும். இந்த மாதிரி இப்படி ப்ரௌனாக வரையில் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ அந்த ஆறுனதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிடணும். ஆறுன புடலங்காய் சட்னி வதக்கி வச்சிருந்தோம்ல, அதை மாற்றிக்கிட்டு அதுக்கடுத்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிடணும். இப்படி அரைச்சி இது பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம தாளித்து வச்சுருக்கோம்ல, இந்த தாளித்து வச்சுருக்கிறதெல்லாம் நல்லா கொட்டி கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டோன்னா அவ்வளோதான், புடலங்காய் சட்னி ரெடி. இவ்வளோதான் புடலங்காய் சட்னி, ரொம்ப ஈஸி.